ராதே கிருஷ்ணா. இப்போ பாம்பே ரவையை வச்சு கேசரி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன்.
ரவா கேசரிக்கு உண்டான சாமான்கள். இது வந்து பாம்பே ரவை, இது வந்து ஜீனி, முந்திரி பருப்பு, நெய், ஏலக்காய், இது வந்து கேசரி பவுடர்.
அளவு வந்து என்ன மெஷர்மெண்ட்டில் போடணும்?
அளவு வந்து ஒரு டம்ளர் ரவைன்னா 2 டம்ளர் ஜீனி. அதுக்கப்புறம் இந்த ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் நெய் வேணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பொரிஞ்சுண்டு. அப்புறம் இதுக்கு வேக வைக்கிறதுக்கு வந்து 1க்கு 2 ஜலம் வைக்கணும். அந்த ஜலத்தை கொதிக்க வச்சுட்டு அப்புறமா அது கிண்டும் போது நான் சொல்கிறேன். நம்ம ஓரளவு ரவை எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு 2 அளவு ஜலத்தை வெந்நீராக்கணும். நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கணும். நெய் காஞ்சிட்டு இல்லையா, முந்திரி பருப்பை முதல்ல வறுத்து எடுத்துக்கணும்.
பொன்னிறமாக வறுத்துங்கோ.
ஒரு நேரமாக வறுக்கணும். ரொம்ப நேரம் வறுத்தேன்னா ரொம்ப கருத்து போயிடும். அதனால் இந்த சிவப்பு கலர் வந்துடுத்து பத்தியில இந்த மாதிரி வறுத்தா தான் முந்திரி பருப்புக்கு பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், ருசியாகவும் இருக்கும். இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இந்த சிவப்பு கலர் கொடுத்துட்டு பத்தியில இந்த மாதிரி. இந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போது எப்போவுமே கேசரிக்கு வந்து வறுக்கும்போதே அந்த நெய்யை விட்டு தான் வறுக்கணும். அப்போ அந்த கேசரி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமனே ரவையை வறுத்துட்டு அப்புறம் நீங்கள் நெய் விட்டு கிண்டினீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த நெய்யில் பொரியணும் அந்த ரவை, அப்போ ரொம்ப ஜோராக இருக்கும்.
நெய் காணலைனாலும் பிசு பிசுன்னு இருக்கும், ரவை வறுபடலைனாலும் பிசு பிசுன்னு இருக்கும்,
ஆமாம் ஆமாம். நெய் காஞ்சது பற்றியில் இதில் வறுத்துறேன். இதில் பொரிஞ்சிடும்.
பொரிஞ்சிடும். அப்படியே
இந்த நெய் போதும் இதுக்கு. பொரியத்தக்கன அந்த நெய்யை விடணும். என்ன அளவு போடுறீங்களோ பொரியத்தக்கன நெய் விடணும்.
இந்த நெய்யில் பொரியறது பற்றியெல்லாம் ரவை இந்த மாதிரி பொரியணும். அதுதான் கேசரி ரொம்ப ஜோராக இருக்கும். ஒரு வாரம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. பருப்பு இருக்கணும். இதுக்கப்புறம் கொஞ்சம் வறுக்கணும் சிவப்புக்க. அந்த நெய்யில் பொரிஞ்சுன்னு இருக்கு பற்றியெல்லாம். இதுக்கப்புறம் நெய்யே விட வேண்டாம். நீங்கள் முதல்ல அந்த நெய்யை விட்டு வறுத்துடணும். அது சில பேர் அப்படி செய்ய மாட்டா, அதுக்கப்புறம் நெய் விடுவா. அதனால் இந்த இது வழுவழுப்பு பிசு பிசுப்பெல்லாம் இருக்கும் கேசரியில். இது வந்து அப்படியே ரொம்ப ஜோராக இருக்கும். இந்த பொரிஞ்சிருக்கு பற்றியெல்லாம் எப்படி பொரியுது பாருங்க. நெய்யில் பொரியணும் ரவை. இதுதான் மெத்தடு கேசரி. இந்த மாதிரி செவந்து பொரிஞ்சிருக்கணும். பொரிஞ்சாச்சுன்னு அர்த்தம். அது ரவை நல்லா வறுத்தாச்சுன்னு அர்த்தம். பொரிஞ்சு விட்டுனா இந்த மாதிரி செவந்துருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம கொதிக்க வச்ச வெந்நீர் இருக்கு பற்றியில, அதை இதில் விடணும். கொதிக்க வச்ச வெந்நீரை இதில் விட்டாச்சு. இப்போ இது நல்லா வெந்துடும். இந்த ரவை நல்லா வறுபட்டாச்சுன்னா இந்த மாதிரி உது உதுதாவே வந்துடும் வெந்தாச்சுன்னா அழகாக. இதுக்கு வந்து கலர் கொஞ்சம் பால் விட்டு இந்த கலரை போட்டிருக்கேன். கேசரி பவுடர் இப்படி உதிர்ந்துடும். அது நல்லா வறுபட்டாச்சுங்கிறதுக்கு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா வெந்தாச்சு. இந்த மாதிரி உது உதுதாக ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த ஜீனி அதில் கொட்டணும். இந்த ஜீனியை போட்ட உடனே இந்த மாதிரி இலகிடும். இதை அப்படியே சுருளை கிண்ட வேண்டியதான். ஏலக்காய் வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் போட்டுடணும். ஏலக்காய் லூஸாக இருக்கேன்னு நினச்சிக்காதீங்க, செத்த கழிச்சு இறுகிடும். நான் வெல்லம் ஜீனி 2 பங்கு போட்டிருக்கேன் இல்லையா, நல்லா இறுகிடும். இந்த மாதிரி சேர்ந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கிண்டியாச்சுன்னா இறுகிடும். அப்படியே இறக்கிடலாம். இந்த மாதிரி இறுகின்றோம். இன்னும் கொஞ்சம் கிண்டினா போதும், இறக்கிடலாம்.
கிண்டியாச்சு. சரி, அடியில் ஒட்டாமல் வருது போல் கிண்டியாச்சு.
அடுப்பு அணைச்சிடலாமா?
இனிமேல் அடுப்பு அணைச்சி விடலாம். கிண்டியாச்சு. அவ்வளோதான். இந்த முந்திரி பருப்பு வறுத்து இது மேலே போட்டாச்சு. இப்போ வந்து பாம்பே ரவை கேசரி ரெடி. இந்த மாதிரி நெய் விட்டு வறுத்தா தான் இது வந்து ரொம்ப நாள் படவே நல்லாயிருக்கும். ஒரு வாரத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்கள் எல்லோரும் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது சொல்லுங்க.